வணக்கம் சைடெக் நண்பர்களே. எண்ணங்கள் புத்தகத்தின் ஒவ்வொரு தலைப்புகளாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் இருபத்தி ஆறு பகுதிகளை முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம பகுதி இருபத்தி ஏழில் இருக்கோம். தலைப்பு என்ன அப்படின்னாக்கா, பயம் தரும் எண்ணம் அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய அடுத்த தலைப்புகளை அல்லது முந்தைய தலைப்புகளை நான் வந்து இந்த வீடியோவோட கடைசியிலையும் கமெண்ட்ஸ்லையும் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அவைகள் மூலமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி அவர்களுக்கு நம்ம இந்த வீடியோ மூலமாக அவருக்கு நன்றி தெரிவிச்சுப்போம். பகுதி இருபத்தி ஏழு, பயம் தரும் எண்ணம். இந்த வீடியோ சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். சைக்கலாஜிக்கல் techniques மூலமாக இந்த வீடியோ நான் கொடுத்துட்ருக்கேன். பகுதி இருபத்தி ஏழு, பயம் தரும் எண்ணம். இந்த வீடியோவோட சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் பார்த்து படிக்கும் விதமாகவும் இருக்கும், கேட்டு புரிஞ்சுக்கும் விதமாகவும் இருக்கும் அப்படின்றத தெரியப்படுத்திக்கிறேன். மனிதனின் எதிரிகள் இரண்டு, ஒன்று பயம், மற்றது கவலை. பயம் வலுப்படைத்த வியாதி, கவலை மெல்ல அரிக்கும் நோய். பயத்தாலும் கவலையாலும் மனிதன் தன் வாழ்வை நரகமாக்கிக் கொள்கிறான், சூழ்ந்திருப்போரின் வாழ்வையும் கெடுக்கிறான். இப்படிப்பட்ட பலரை நம்மிடையே நாம் காணக்கூடும். எந்த சாதாரணமான விஷயத்தை இவர்களிடம் கொண்டு சென்றாலும் நாம் எதிர்பார்க்காத பயங்களை, அபாயங்களை நம்முள் பரப்பிவிட அவர்களையும் அறியாமல் அவர்கள் முயல்வார்கள். இவர்கள் சந்தேக பிராணிகள். இவர்கள் தங்களை சுற்றிலும் எண்ணங்களால் பெரிய சுவர்களை எழுப்பிக் கொண்டிருப்பவர்கள். காரியங்களை செய்ய முடியாதவர்கள் இவர்கள். இளம் வயதில் ஏற்பட்ட சிறு சம்பவங்கள் இவர்களை இப்படியோர் எண்ணப்பாதையில் இறக்கிவிட்டிருக்கும். செய்ய முடியாதவர்கள் செயல்திறன் கொண்டவர்களை ஒரு நாளும் மன்னிப்பதில்லை. பிறரது உற்சாகத்தை இவர்கள் முளையிலேயே கிள்ளி எறிய பார்ப்பார்கள். நமது எண்ணங்கள் எழுப்பியிருக்கும் சுவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அத்துடன் எண்ணச் சுவர்களாய் விளங்கும் ஒப்பாரி வைக்கும் மனித சுவர்களின் இயல்புகளையும் நம்மை சூழ்ந்திருப்போரின் போரிடம் புரிந்து கொள்ள வேண்டும். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்றார் வள்ளுவர். பயப்படக்கூடிய விஷயங்களுக்கு நாம் பயப்பட வேண்டும். அதை விட்டுவிட்டு எடுத்ததற்கெல்லாம் பயந்து கொண்டிருப்பது பேடியின் செயலாகும். அன்று வள்ளுவர் இப்படி பயத்தை பாகுபடுத்தியதையே இன்று மனோதத்துவ நிபுணர்கள் பயத்தின் இரு பிரிவுகளென ஏற்றுக்கொள்கின்றனர். பயம் பெரும்பாலும் நமது கற்பனையில் விளைவது. எதிர்காலத்தில் நிகழப்போகிற ஒன்றை இப்படி போகுமோ, அப்படி நடக்குமோ என்று பற்பல கற்பனை செய்து கொண்டு அவதிப்படுவதே பயம். நான்கு முறை இதே பாதையில் சிந்திக்க துவங்கியதும் பயம் நமது இயல்பாக பழக்கமாக மாறிவிடுகிறது. அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருளில்லை அவனியிலே என்றார் பாரதி. சிலருக்கு மருத்துவர்களை கண்டு பயம், சிலருக்கு மேலதிகாரிகளை கண்டு பயம், சிலருக்கு தங்கள் மனைவிகளை கண்டு பயம். பெரும்பாலான பயம் அனைத்தும் நமது அசாதாரண கற்பனையினால் விளைவது. ஒரு சம்பவம் நிகழும் முன் நமது பயங்களை எழுதி வைப்பது, பின்னால் அவற்றை சாவகாசமாக படித்து பார்த்தால் எப்படி உப்பு பெறாத விஷயங்களுக்கெல்லாம் நாம் பயந்திருக்கிறோம் என்பது தெரிய வரும். பயம் மனித லட்சியங்களின் அடியில் லேசாக குழிப்பறிக்கும் இயல்புடையது. மனித நம்பிக்கையை அசைக்கும், தைரியத்தை ஆட்டங்காண வைக்கும் தன்மை கொண்டது. நோயினால் சாகும் முன் சாவின் பயத்தால் மனிதர்கள் செத்திரு செத்திருக்கிறார்கள். எதிரியால் தோற்கடிக்கப்படும் முன் வெறும் பயத்தால் படைகள் நாட்டை பறிகொடுத்திருக்கின்றன. பயம் ஒரு நஞ்சு, விஷம். நமது உடலில் பலத்த மாறுபாட்டை அது உண்டு பண்ணுகிறது. பயப்படும் ஒருவனே ஒன்று ஓட முயல்கிறான் அல்லது தற்காப்புக்காக சண்டை போட தயாராகின்றான். அப்போது மனிதனின் கண்கள் பெரிதாகின்றன. இரத்தத்தில் சர்க்கரை வேகமாக பாய்கிறது, வேகமாக மூச்சு போய் வருகிறது. இதய ஓட்டத்தையும் சீரான நீர் சுரப்பதையும் இது பாதிக்கிறது. பயம் உண்மையா உண்மையாக இருக்கலாம் அல்லது நமது கற்பனையாக இருக்கலாம். தாம் எப்படி நம்புகிறோமோ அதற்கேற்ப நம் உடல் மாறுபடுகிறது. பயப்படுபவர்கள் சர்வ ஜாக்கிரதையான மனிதர்கள். எதற்கும் முன்னே செல்ல முதலில் செய்ய தயங்குவார்கள். வீடு என்ற நான்கு சுவர்களுக்குள் தான் அவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். இவர்களை அடையாளம் கண்டுகொள்வது எளிது. பல பேச்சாளர்களும் பேராசிரியர்களும் கூட்டத்திற்கோ வகுப்பிற்கோ போகும் முன் தசைகள் முறுக்கியேறி நெருக்கடி நிலையில் அவர்கள் இருப்பதுண்டு. அப்போது உடல் வியர்க்கும், வார்த்தைகள் தடுமாறும், வயிறு குமட்டும். பயத்தில் வாழ்பவர்களெல்லாம் எப்படி மோகன்தாஸ் காந்தி என்ற இளைஞர் வழக்கறிஞராய் வாழ்க்கையை துவங்கினார் என்பதை ஆராய வேண்டும். முதல் வழக்கின் போது வாதாட எழுந்தார் காந்தி. கண்கள் இருண்டன, காதுகள் பஞ்சடைத்தன, நா தழுதழுத்தது. அழாத குறையாக அவர் அமர்ந்தார். பிற வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் புன்னகைத்திருக்க கூடும். ஆனால் காந்தி அதை உணரும் நிலையில் இல்லை. அத்தகைய மனிதர் இந்தியாவின் விடுதலை கோரிக்கையை எடுத்துக்கொண்டு இங்கிலாந்தின் பாராளுமன்றத்தை பேசினார், விவாதித்தார். எத்தகைய மாற்றம் பாருங்கள். தத்துவ ஞானி எமர்சன் கூறுகிறார், எதை கண்டு பயப்படுகிறீர்களோ அதை செய்ய துவங்குங்கள், பயம் செத்துப்போவதை காண்பீர்கள் என்று.
தண்ணீரை கண்டு பயப்படுவோர் குளத்தில் இறங்கி நீந்த கற்றுக்கொள்ள வேண்டும். பின் நீரை பற்றிய பயம். வழிகளில் பயத்தை போக்கலாம். ஏன் பயப்படுகிறோம்? ஏன் பயப்பட வேண்டும்? தலையாய் போய்விடும் என்று தீவிரமாக பயத்தை அக்குவேறு ஆணிவேராக அலசுவது முதல் வழி. அலசினால் காரணமில்லாததற்கு நாம் பயந்து கொண்டிருக்கிறோம் என்பது விளங்கும். இரண்டாவது, எதை கண்டு பயப்படுகிறோமோ அதில் சிறிது சிறிதாக நுழைந்து காரியங்களை செய்ய துவங்குவது. செயலே பயத்தை போக்கும் அருமருந்து என்கிறார்கள் அறிஞர்கள். பயம் நெஞ்சை கவியிருக்கும் போது அதை அப்புறப்படுத்துவது எளிதல்ல. நம்பிக்கைதான் பயத்தின் மாற்று. பயத்திற்கு நேர்மாறான தைரியமான எண்ணங்களை மனதிற்குள் விடுவது, அதை பற்றி சிந்திப்பது நல்ல பலனை தரும். நமது பயத்தை அப்புறப்படுத்தும். பயத்தை பற்றி யோகானந்த பரமஹம்சர் ஒரு கதை சொல்வதுண்டு. ஒரு ஞானியின் நிஷ்டை கலந்தபோது ஒரு எலி வந் ஒரு ஒரு சிறு எலி வந்து முன் நின்றது. சுண்டெலியே, உனக்கு என்ன வேண்டும் என்றார் ஞானி. அந்த பூனையை கண்டு பயமாயிருக்கிறது, என்னை ஒரு பூனையாக மாற்றிவிட்டால் உங்களுக்கு புண்ணியம் உண்டு என்றது எலி. ஞானி எலியை பூனையாக மாற்றினார். இரண்டு நாள் கழித்து மீண்டும் அப்பூனை வந்தது. இப்போது என்ன பிரச்சனை என்றார் ஞானி. சதா என்னை இந்த நாய் விரட்டுகிறது, என்னை நாயாக மாற்றிவிட்டால் தேவலாம் என்றது பூனை. பூனையை நாயாக மாற்றினார் ஞானி. சில நாளில் அந்த நாய் வந்து சொல்லியது, இந்த புலி என்னை பாடாய்படுத்துகிறது, படாத பாடுபடுத்துகிறது, தயவு செய்து புலியாய் என்னை மாற்றிவிடுங்கள் என்றது. ஞானி நாயை புலியாக மாற்றினார். ஆனால் சில நாட்கள் மீண்டும் புலி அங்கே வந்து மன்றாடியது, இக்காட்டில் வேடன் என்னை வேட்டையாட வருகிறான், தயவுசெய்து என்னை வேடனாக மாற்றிவிடுங்கள் என்றது புலி. புலியை வேடனாக மாற்றினான் ஞானி. எனினும் சில நாளில் வேடன் ஞானி முன் வந்து நின்றான். இப்போது உனக்கு என்ன வந்தது என்றார் ஞானி. எனக்கு பிற மனிதர்களை கண்டால் பயமாக இருக்கிறது. ஆகவே இடைமறித்தார் ஞானி. ஏ சுண்டலியே, உன்னை எதுவாக மாற்றினால் என்ன? உன் பயம் உன்னை விட்டு போகாது. நீ பழையபடி சுண்டலியாக இருக்கத்தான் லாயக்கு. உனக்கு சுண்டலியின் இதயம்தான் இருக்கிறது என்றார் ஞானி. பயத்தில் உள்ளத்தில் பயம் அகலாதவரை எதுவாக மாறினால் என்ன? பயம் ஓர் எண்ணம். அதை அகற்றி நம்பிக்கை, துணிவு என்ற மாற்று எண்ணங்களை வைக்காதவரை பயமே நம்மை ஆட்டி படைக்கும், பயமே நம்மை விரட்டி கொண்டிருக்கும். இதுவரை நம்ம பகுதி இருபத்தி ஏழு வரைக்கும் முடிச்சிருக்கோம்.